குண்டலி பவருங்கிறது வந்து நமக்கு மேலே எழுந்துருச்சுன்னா அதை சடனாக நம்ம கீழே கொண்டு வரக்கூடாது. அது ஒருத்தர் வந்து இப்போ ஒரு ரொம்ப கோவத்தில் இருக்காங்கனாலே அவங்க வந்து இந்த முத்திரையை வச்சுட்டாங்கனாலே போதுங்க. இந்த முத்திரையை வச்சுட்டு வந்து ஒருத்தவங்களுக்கு ஒரு வியாதி இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த வியாதி இப்படி இறுக்கி பிடிச்சிருப்பாங்க மனசுல. அப்போ இது வந்து எக்ஸ்ட்ரா நமக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும் பெருகிக்கிட்டு. இதை என்னைக்கு இந்த நரம்பை விட்டுட்டு இது இல்லை அப்படின்னு விடும்போது அது விலகி போயிடும். நமக்கு இந்த கண் பயிற்சி பண்ணும்போது நம்ம இந்த உள்ள இப்படி கண்ணை உள்ளே விட்டு நம்ம டெய்லி வந்து இந்த அங்கே கனெக்ட் ஆயிரும். அங்கே கனெக்ட் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்னா நாம் ஒரு வெட்ட வெளியாயிரும். நமக்கு ஒரு ஜோதி நிலையாக இருக்கும், ஒரு சொரூபமாக இருக்கும். நம்மளுக்கு எரியாது, உடம்பு வலிக்காது, உடம்பே இல்லாமல் போயிடும். இங்கே 5 மணி நேரம் ஆயிடுச்சுன்னா அங்கே அரை மணி நேரம் கூட இருக்காதுங்க. சட்டுன்னு போயிட்டு சட்டுன்னு வந்துடுவோம். பிரபஞ்சத்தோட பூமியோட நம்ம பெருசாக தெரியும். அதை விட தெரியும் பூமியெல்லாம் நம்மளுக்கு மிளகு மாதிரி இருக்கும். இது ரொம்ப எளிய முறை தாங்க. இதில் சொல்லணும்னா 1 2 கிடையாது. அதாவது எவ்வளோ இல்லை சொல்கிறதுக்கு இவ்வளோதான் அப்படின்னு லிமிட்டெல்லாம் கிடையாதுங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு சித்து நிலை பெறுங்க, ஞான நிலை பெறும். நமக்கு வந்து இறைநிலை வந்து நாம் இப்போ ஒரு சராசரியமாக இருக்காங்கன்னா ஒரு விஷயத்தை நோக்கி கவலைப்படுறாங்க. நல்லா கேட்டுக்கோங்க. ஒரு விஷயத்தை எப்பயும் ஒருத்தவங்களுக்கு ஒரு வியாதி இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த வியாதி இப்படி இறுக்கி பிடிச்சிருப்பாங்க மனசில். அப்போ இது வந்து எக்ஸ்ட்ரா நமக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும் பெருகிக்கிட்டு. இதை என்னைக்கு இந்த நரம்பை விட்டுட்டு இது இல்லை அப்படின்னு விடும்போது அது விலகி போயிடும். அங்கே நம்மளுக்கு காற்று, நீர், வெப்பம் எல்லாம் சரிசமமாயிருது அந்த இடத்துல. இப்படி இப்படி பண்ணும்போது நம்மளுக்கு அந்த நோய் விலகுது. ஒரு பிரச்சனையும் அப்படிதாங்க. இங்கே எடுக்க போகிறது எதுவுமே இல்லை, கொடுக்க போகிறதும் எதுவுமே கிடையாதுங்க. ஆனால் நினச்சிட்டாங்க நம்ம நிறைய எடுத்துக்குவோம், நம்ம நிறைய கொடுப்போம். ஆனால் முதல் வார்த்தை அன்பு. கொடுக்கறதுங்கிறது வந்து அன்பை சார்ந்ததுங்க. ஒரு நாம் வந்து நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு நம்மளை படைச்சிருந்தாங்கன்னா நமக்கு பக்கத்தில் ஒருத்தவங்க இல்லாமல் படைச்சிருப்பாங்க. அந்த இறைவனோட நோக்கம் என்னன்னா, நீ இவங்களுக்கு கொடுக்குறியா, உன்னை ஏன் இப்படி படைச்சிட்டு உன் பக்கத்துல ஏன் இப்படி ஒருத்தவங்களை படைச்சிருக்க அப்படின்றா இதுக்கோட அர்த்தம் இதுதாங்க. நாம் இவங்களை காக்கணும். இது வந்து இறைவனோட அன்பு இப்போ வந்து பெறும். அப்போ நமக்கு என்னன்னா ஒரு விஷயத்த நம்ம வேணும் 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 பிடிவாதத்தில் கிடைக்கும்போது அந்த விஷயம் கிடைக்கவே கிடைக்காதுங்க. நம்ம இந்த விஷயம் நடந்துரும், பிரபஞ்சம் நம்மளுக்கு கொடுத்துரும், நம்மளுக்கு இயற்கை வந்து நமக்கு நடத்தி கொடுத்துரும் அப்படிங்கிற மாதிரி ஃப்ரீயாக விட்டுட்டு அந்த விஷயத்த மறந்துட்டோம்னா நமக்கு உடனே அந்த விஷயம் வந்து கிடைக்குங்க ஆத்மபூர்வமாக.
இங்கே எல்லாமே நம்ம ஆசை அதிகமாக வச்சுக்கிறோம். பொருளாக இருந்தாலும், நம்ம குழந்தைங்களாக இருந்தாலும், கணவராக இருந்தாலும் எல்லாமே என்ன யோசித்து இவங்களோட இப்படி இருக்கணும், நம்ம குழந்தைங்க இப்படி இருக்கணும், நம்ம கணவர் இப்படி இருக்கணும், இங்கே போகணும், இப்படி ஜாலியாக இருக்கணும், இப்படி சந்தோஷமாக இருக்கணும், இப்படி சொந்தக்காரங்களோட இப்படி இருக்கணுங்கிற எண்ணத்துக்கெல்லாம் நம்ம திணிச்சு வச்சிடறோம். இது திணிக்க போகும்போது என்னென்னா நம்மளுக்கு அது ஒரு கட்டாயத்துக்குள்ளே மனம் தீர்மானிச்சிருது. மனம் தீர்மானிக்கும் போது மூளை என்ன பண்ணுது, அதை நிறைவேற்றாமல் தூங்காதுங்க. அப்போ இது எங்கேருந்து வருதுன்னா நாம் உருவாக்குறோம். எல்லாமே உருவாக்காமல் இருந்தால் இங்கே எதுவுமே வர்றதில்லைங்க. இதுதான் நிலை. இப்போ ஒருத்தவங்க இறைவனை வந்து நாம் தேடி போனோம்னா எங்கேயுமே தேட வேணாங்க. கோவில் வந்து நம்ம மன திருப்தி. ஏன்னா வீட்டில் கிடைக்கிற, கோவிலில் கிடைக்கிற இது நமக்கு ஆற்றல் வீட்டில் ஏன் கிடைக்குன்னா, வீட்டில் நம்ம கஷ்டம், துன்பம், துயரம் எல்லாமே அந்த எண்ண அலைகள் வந்து இருக்குங்க. கோவிலில் வந்து எந்த எண்ண அலையும் இருக்காது. அப்போ நாம் என்ன பண்ணோம், வீட்டிலேருந்து நம்ம கொஞ்சம் போகும்போது கோயிலுக்கு போகும்போது நமக்கு ஃப்ரீயாக இருக்கும் மனசு. ஏன்னா அங்கே இருக்க எண்ண அலை பூரா நல்ல எண்ண அலை, இது பூரா எண்ண அலையோடு சார்ந்தது. நிறையா காசுகள், காசு அது வந்து நம்ம அது காசு வேறு. இப்போ வந்து நம்ம வீட்டை வந்து நம்ம நல்ல எண்ணங்களில் உருவாக்கும் போது வீடு கோவிலாக மாறிடுதுங்களா? கோவிலுக்கு போகணுங்க. அங்கே வந்து சிலை நம்ம உடம்புக்கு பயிற்சிகள்லாம் இருக்குது. இப்போ அதை நமக்கு வந்து நம்ம இப்போ இங்கே கோவிலுக்கு செய்கிற அத்தனை விஷயமும் நம்மளுக்கு உடம்பை சார்ந்தது தாங்க. உடம்புல இருக்க ரத்த கழிவு போகிறது, நரம்பு. இப்போ நான் இந்த ருத்ராட்சை போடுறதுக்கு கூட என்னன்னு கேட்கலாம். நிறைய பேர் ஏன் நீங்கள் ருத்ராட்சை போடுறீங்கன்னு கேட்குறாங்க. இந்த ருத்ராட்சை போட்டால் நம்மளுக்குள்ளே வந்து நல்ல உஷ்ணத்தை வந்து கொடுக்கும், தீய உஷ்ணத்தை எடுத்து. அதே வந்து நம்மளோட பிடனி நரம்பு வந்து நமக்கு வாதம் தவம் பண்ணுறவங்களுக்கு அதிகமாக வரும், கட்டுப்படுத்தும். எந்த அளவு ருத்ராட்சை போடுறோமோ அந்த அளவு கட்டுப்படுத்துங்க. நம்மளோட நம்ம வாயு இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணும். இதுக்காக தான் நாம் ருத்ராட்சை போடுறோம். இந்த பட்டை போடுறது என்னென்னா, நாம் எப்பொழுதுமே நம்மளோட நெற்றி நரம்புகளை வந்து மசாஜ் கொடுக்குறது. இதுக்கு தான் பட்டை. பொட்டு வைக்கிறதெல்லாம் தெரிஞ்சிருக்குங்க. ஒவ்வொரு வந்து ஒரு பயிற்சி தாங்க. இது வந்து சாமி அல்ல. இன்னமும் மாலை நம்ம போட்டுக்கலாம். நம்ம கையில் காப்பு கட்டுறது, இங்கே ருத்ராட்சை கட்டுறது அப்படிங்கிற மாதிரி இன்னும் போட்டுக்கலாம். அப்போ பெண்ணும் தவம் பண்ணலாம், பெண்ணுக்கும். ஏன்னா கடவுளே சிவன் பார்வதி இருக்காங்க, மனுஷனில் இருக்கக்கூடாதா? நீ எப்படி பெண்ணாகுவ அப்படிங்கிற. அப்போ நான்லாம் வந்து சின்ன வயசுல 35 வயசுலேயே வந்து மாதவிடாய்ங்கிறது வந்து நிறுத்தப்பட்டுட்டேன். அது நரம்பு பார்த்து அப்புறம் போய் செக் பண்ணேன், எல்லாம் உடம்புல எதுவுமே இல்லை அப்படின்ட்டாங்க. அந்த முட்டையோட அந்த உருவாக்கமே இல்லைங்க, இல்லைன்ட்டாங்க. ஏன்னா இது நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது தாங்க. கண்ட்ரோல் பண்ணி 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 அதை கட்டுப்படுத்தி அந்த உற்பத்தி இல்லாமல் பண்ணுறது. அது உற்பத்தி இல்லாத பண்ணுறது ரொம்ப தவத்துக்கு அப்புறம் தான் பண்ண முடியும்.
ஹார்மோன் வந்து சுரக்க விடாமல் நம்ம பண்ணணும். அது நிறைய விஷயம் இருக்கும். கருமுட்டைகளை வந்து நம்ம சரி பண்ணணும். இதை போல தான் செல்கள் எல்லாத்தையும் நம்ம உடம்புல, நமக்கு உடம்புல வந்து நிறைய விஷயம் இருக்குங்க. செல் சரி பண்ணணும். அதாவது கோவ செல்கள் இருக்கும், அந்த செல்லை நம்ம சரி பண்ணணும். அப்புறம் நம்ம மற்ற எல்லா செல்கள்லையும் சரி பண்ணணுங்க. உடம்பை நம்ம செல்லு வந்து நம்மளை என்ன பண்ணுன்னா திடீர்னு ஒரு விஷயத்துலேருந்து தள்ளி விட்டுருங்க ஒரு விஷயத்தில். அப்போ இந்த குண்டலி பவருங்கிறது வந்து நமக்கு மேலே எழுந்துருச்சுன்னா அதை சடனாக நம்ம கீழே கொண்டு வரக்கூடாது. தனஞ்சியத்தில் போய் நேராக வந்து தனஞ்சியத்தை எடுத்துகிட்டு வந்துடும். அந்த தனஞ்சியம் வந்து நமக்கு வெளியே வரவே கூடாது. தனஞ்சியம் வந்து ரொம்ப ஆக்ரோஷம். பார்த்துட்டிங்கன்னா அகோரின்னு சொல்கிறவங்கள தனஞ்சியம் இப்படிங்கிறது வந்து தனஞ்சியங்க. ஒரு அடிக்கிறது வெறி கொண்டது தனஞ்சி. அப்போ அந்த தனஞ்சியத்தை வந்து நாம் வந்து வெளியேற்றவே கூடாதுங்க. சாந்த குணம், அதாவது நம்ம சாந்தமாக இருக்கணும்னா பதட்டம் இல்லாமல் சராசரியமாக நம்ம சாந்தமாக. ஒருத்தர் வந்து இப்போ ஒரு ரொம்ப கோவத்தில் இருக்காங்கனாலே அவங்க வந்து இந்த முத்திரையை வச்சுட்டாங்கனாலே போதுங்க. இந்த முத்திரையை வச்சுட்டு இங்கே பாருங்க, இந்த மாதிரி அவங்களோட சீர் இது இந்த கை இரு கைக்கு ஒரு விஷயம் சொல்கிறேங்க. இது வந்து காற்று வெப்பம். இதை வந்து நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஈஸியான தவமுறை சரிசமப்படுத்துறது. இதுதான் சாமி கும்பிட்றதுக்கு உண்டான விஷயங்க. இது வந்து வெப்பமும் காற்றும் சமநிலை அடையும் போது வாசி ஓடுங்க. இப்படியே ஒரு அரை மணி நேரம் இருக்கும்போது வாசி முத்திரை.
அது ஒரு முத்திரைன்னு சொல்லுவாங்க, அஞ்சலி முத்திரைன்னு, சரணாகதியான.
இப்போ சரணாகதி இங்கே பாருங்கள், இந்த விரலை இங்கே வச்சுட்டிங்கன்னா இது ஒரு நமக்கு அதாவது நேர இப்படி வைக்கிறதுக்கும் இப்படி வைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குங்க. நமக்கு வந்து பவர், நம்ம நுரையீரல், நம்ம வந்து முதல்ல வந்து நம்ம என்ன பயிற்சியில் பண்ணோம்னா நுரையீரல், அதாவது நாடி பிராணாயம் பண்ணும்போது நம்ம நுரையீரலில் இருக்க தேவையற்ற அழுக்கெல்லாம் வெளியே போகும்போது சுத்தமான காற்று வரும்போது இந்த காற்று போய் நம்ம உறுப்புகள் எல்லாம் கொண்டு போய் நம்மளை உறுப்புகள்லாம் புதுப்பிச்சுக்கோங்க. உறுப்புகள்லாம் நம்ம ஒவ்வொரு நாள் புதுப்பிக்கணும்னா என்ன பண்ணணும்னா நமக்கு நம்ம வந்து நம்ம உடம்புல எல்லா உறுப்பும் எங்கே இருக்குன்னு நம்ம நோட்டமிடணுங்க. நாமளே தெரிஞ்சுக்கணும். இப்போ உங்களுக்கு யாருக்குமே வந்து அவங்கவுங்களுக்கு எந்தெந்த உறுப்பு எங்கே இருக்குன்னே தெரியாது. அப்போ அதில் ஒரு வியாதியோ ஒரு பிரச்சனையோ வந்து எப்படி அவங்க பார்ப்பாங்க? இப்போ நம்ம கண்ணை மூடி இருந்தோம்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், எனக்கு கல்லீரலில் ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா கண்ணை மூடிட்டு அந்த கல்லீரல் பக்கம் போனாலே கல்லீரல் இழுத்து பிடிக்குங்க. அது நமக்கு சரியான ஒரு செயல்பாடு இருக்காது, அங்கே வலிக்கும். அப்போ நமக்கு கல்லீரல் ஏதோ சின்ன பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி கிட்னி பகுதிக்கு நம்ம போகணும். கிட்னி பகுதி சரியாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு அங்கே ஒன்றுமற்ற நிலை இருந்துச்சுன்னா கிட்னி சரியாக இருக்குன்னு அர்த்தம். அங்கே ஏதோ ஒரு பொருள் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கிட்னியில் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். ஒரு பிரச்சனை இது என்ன பெரிய பிரச்சனைலாம் வராதுங்க. வாதமும் இந்த மாதிரி நீர்கள் போய் தங்கிரும். அதே மாதிரி நுரையீரல், கண் ப்ரெஷர் வரும். நமக்கு இந்த கண் பயிற்சி பண்ணும்போது நம்ம இந்த உள்ளே இப்படி கண்ணை உள்ளே விட்டு நம்ம டெய்லி வந்து இந்த இப்படி கண் நரம்புக்குங்க இந்த கையை உள்ள நெகத்தெல்லாம் வெட்டிட்டு நம்ம ஈஸியாக நம்ம செஞ்சுக்கலாங்க. இப்போ இந்த இப்படி இருக்குன்னா இந்த கண்ணுக்குள்ளே இப்படி நம்ம விட்டுக்கலாம், பயப்படாமல் விடணும். இந்த இப்படி விட்டு அழுத்தி கொடுத்தோம்னா கண் நமக்கு நல்லாகும். அதே மாதிரி நம்ம மூக்கு நாடிக்கும் தான் இந்த நாடி மூக்குக்குள்ளே இப்படி விட்டுட்டோம்னா நமக்கு சுவாசம். இப்போ வந்து நமக்கு வாசி ஓடணும்னா நான் சொல்கிறேங்க, காது கேட்குறத வந்து நிறுத்தணுங்க. நிறுத்த போகும்போது இங்கே வந்து க்ளீன் ஆகும். மூக்கில் சுவாசத்தை கொண்டு வந்து இங்கே நிறுத்தணுங்க. அப்போ தொண்டை பேசுகிறத நிறுத்தணுங்க. அப்போ நம்ம மீண்டும் நான் சொன்ன உறுப்புகள்லாம் எல்லா உறுப்புகளோட செயல்பாடையும் பூ போல், அதாவது சாந்தமாக செயல்பட வைக்கணுங்க. படபடப்படப்பு இல்லாமல் சாந்தமாக செயல்படும்போது நமக்கு ஒரு நொடி என்ன பண்ணும், நம்மளோட காற்று ஒருங்கிணைச்சு சுவாசம் சரியாகும். நம்ம இது இடக்கலை பின்கலை விட்டுட்டு மூன்றாவது இந்த வாசி ஓடும்போது ஒரு மனுஷன் எதுவுமே திகைச்சு போயிடுவாங்க. அது எப்படின்னா அந்த நிலையை வந்து ஒருத்தவங்களுக்கு வலிச்சா தானே அந்த வலி எப்படி இருக்குன்னு தெரியும். அந்த மாதிரி எனக்கு அதை சொல்ல முடியாது அந்த வாசியை. இங்கேருந்து பார்த்துட்டிங்கன்னா மேலேருந்து தான் காற்று இப்படி வரும், இது மேலே தான் போகுங்க வாசி ஓடினா. நம்ம சராசரியாக நம்ம மூச்சு விடும்போது கீழே வரும், வாசி ஓடும்போது மேலே ஓடி என்ன பண்ணால் இந்த உச்சிக்குழியிலேருந்து முதுகு தண்டு வடை அப்படியே கூச்சமாக இருக்கும் நமக்கு. அப்படியே அந்த நிலை வந்து முதுகு தண்டு வடை ஸ்ட்ரைட் ஆயிரும். ஸ்ட்ரைட் ஆகி வாசி ஓடி வாசி உள்ளே போய் குண்டலி மேலே கொண்டு வரும். வாசி தான் போய் குண்டலி பவர. வாசி ரொம்ப கொஞ்சம் நேரம் ஓடிட்டே இருந்துச்சுன்னா குண்டலி மேலே போயிடும். குண்டலி மேலே போனால் நமக்கு தலை வந்து கின்னுன்னு ஆயிருங்க. இப்படி மூளை நரம்பெல்லாம் அப்படியே இறுக்கி இப்படி பிடிச்ச மாதிரி இருக்கும். நம்ம உடம்பு வந்து முறுக்கு மாதிரி ஆயிருங்க. அதாவது ஒரு கடப்பாரை கம்பி போல் ஆயிரும். நீங்கள் குண்டலி பவர் இருக்கவங்கள ஒரு பண்ணினீங்கன்னா அந்த இது பதியாதுங்க. அந்த அளவுக்கு நரம்பெல்லாம் இழுத்துருங்க. இழுத்துட்டா இழுக்குனா அந்த இழுக்கிறது கிடையாதுங்க, அது ஸ்ட்ரைட் ஆயிரும். ஆனோன்னா நம்மளுக்கு அப்போ வந்து அந்த குண்டலி அப்படியே நிறுத்தினோம்னா நமக்கு பிரச்சனை. அந்த குண்டலி ஒருங்கிணைச்சு நாம் அப்படியே இங்கே இங்கே இந்த உச்சி கூர்மன்லேருந்து அந்த குண்டலி மேலே எழுப்ப கற்றுக்கணும். இந்த இடத்துல நிறுத்தணும். இந்த இடத்துல இருந்து இதுக்கும் அடுத்து மேலே நம்ம சமாதி நிலை. சமாதி நிலைங்கிறது வந்து நம்ம ஆகாயத்தில் கனெக்ட் பண்ணுறதுங்க. அந்த குண்டலி பவரை ஆகாயத்தில் கனெக்ட் பண்ணும்போது தான் சமாதி நிலை ஆகும். அப்போ சமாதி நிலை ஆகும்போது என்ன ஆயிரும்னா, நம்ம இந்த பஞ்சபூதத்தில் இயங்குற உடம்பெல்லாம் அப்படியே பஞ்சபூதத்தோட கரைஞ்சி, ஆனால் நமக்கு எதுக்க இருக்கவங்களுக்கும் நாம் உட்காந்துருக்க மாதிரி தான் இருக்குங்க. ஆனால் நமக்கு நாம் இல்லை, அங்கே கனெக்ட் ஆயிரும். அங்கே கனெக்ட் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்னா, நாம் ஒரு வெட்ட வெளியாயிரும். நமக்கு ஒரு ஜோதி நிலையாக இருக்கும், ஒரு சொரூபமாக இருக்கும். நம்மளுக்கு எரியாது, உடம்பு வலிக்காது, உடம்பே இல்லாமல் போயிருங்க, கரைஞ்சிரும் காற்றோட காற்றோட. நம்ம இருக்கிற மாதிரி நமக்கு சந்தேகமாக இருக்கும். நம்ம இப்படி வாழ்ந்துட்டு இருந்தோமே, பூமின்னு ஒன்று இருக்கிற உணர்வே மறந்துடுங்க. அந்த சமாதி நிலை ஒரு பூமியில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் ஆழ்ந்த தூக்கத்தில் எப்படி இருப்பீங்க? எதுவுமே இருக்காதுங்க, முழிச்சாதானே. அது வந்து சுயநலவற்றது தூக்கம். இது சுயநலவோடு இருக்கும் இந்த சமாதி நிலை. சுயநல அற்ற தூக்கம், இது சுயநலத்தோட. இப்போ நமக்கும் மைண்டில் வந்து 3 இருக்குதுங்க. அந்த சுயநலவு எப்படி கொண்டு வர்றதுன்னு நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன்.
சுயநலவு அற்ற நிலையில் சுயநலவோடு நாம் அங்கே இருக்கோம். இப்போ நம்ம இங்கே இருக்கிறதையெல்லாம் மறந்துடுங்க. நம்ம தவத்தில் போய் இப்போ அங்கே ஆகாயத்துக்கு போயிட்டு வர்றதுக்கு நமக்கு 5 மணி நேரம்னா, இங்கே 5 மணி நேரம் ஆயிடுச்சுன்னா அங்கே அரை மணி நேரம் கூட இருக்காதுங்க.
ம்.
சட்டுன்னு போயிட்டு சட்டுன்னு வந்துடுவேன். இப்போ பார்த்துட்டிங்கன்னா இப்படி வேகமாக போயிட்டு வர மாதிரி இவ்வளோதான் ட்ராவல்.
இப்போ நீங்கள் வள்ளலார் ஐயாவிலேருந்து மற்ற கிரகங்கள் எல்லாமே ட்ராவல் பண்ணி சொன்ன மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க. அதுமாதிரி உங்களுக்கு கனெக்ட் ஆகிருக்குங்களா பிரபஞ்சத்தில் பால்வெளி அந்த மாதிரி?
பிரபஞ்சம் கனெக்ட் ஆகும். இப்போ நீங்களே கனெக்ட் பண்ணலாம்.
ஆ.
அது நான் தெளிவாக சொல்கிறேன் உங்களுக்கு.
இல்லை, நீங்கள் கனெக்ட் பண்ணீங்களா? உங்களுக்கு அந்த அனுபவம்?
அதெல்லாம் கனெக்ட் பண்ணலாங்க. நம்ம வந்து கனெக்டுனா எப்படிங்க, நம்ம வந்து ஆற்றலை கொண்டு போகிறது, ஆற்றல் கொண்டு போகிறது தான் கனெக்ட்.
ஆ. ஆ. ஆ.
அதாவது நம்ம இந்த இதில் நம்ம பார்க்க முடியாது, இந்த உடம்புல பார்க்க முடியாது, நம்ம வந்து இன்னொரு கண்ணில் தான் பார்க்க முடியுங்க. அப்போ 3 கண் இருக்குதுங்க. 2 கண்ணுன்னு நினச்சிக்காதீங்க, 3 கண் இருக்குதுங்க நம்ம உடம்புல.
ம்.
ஒன்று வந்து அகக்கண் ஒன்று இருக்குது, நம்ம அகக்கண் புறக்கண் ஒன்று இருக்குது, இன்னொரு கண் இருக்குதுங்க. அந்த கண்ணை சீக்கிரம் யாருமே பார்க்கவே முடியாது. அந்த கண் பார்த்தவங்க தான் ஆகாயத்தில் பார்க்க முடியுங்க. 3 கண் இருக்குது. 2 கண் வரைக்கும் தான் இன்னும் சொல்லியிருக்கிறாங்க நமக்கு. நம்ம கண்ணை மூடினா நமக்கு ஒளி தெரிகிற கண். நம்ம வெளியே இங்கே கண்ணை மூடினா எதுவுமே இருக்காதுங்க, வெட்ட வெளியாக தான் இருக்குது. இப்போ இதுதாங்க, இங்கே தாங்க, இதுக்குள்ளே தான் நாம், இதுக்குள்ளே தான் எல்லாமே, சூரியன் சந்திரன் எல்லாமே இதுக்குள்ளே தான்.
இல்லை, இதுக்குள்ளேயும் இருக்குது, வெளியிலையும் இருக்குங்கிறாங்கல்ல. இப்போ நம்ம முன்னோர்கள்லாம் அப்பயே எல்லாத்தையும் அறிவிச்சிட்டாங்களே, ஜோதிட அறிவு, விண்வெளி எல்லாமே அங்கே போய் ட்ராவல் பண்ணி தானே பண்ணியிருக்காங்க.
அது வந்து எப்படி அறிஞ்சாங்க, அது எப்படி அறிஞ்சாங்கன்னா, இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் உங்கள் லகிமா மகிமா சொல்லுங்கள், நம்மளை உடலை பெருசாக்க போகும்போது உடல் பெருசாகாதுங்க, நம்ம உருவம் சின்னதாயிருங்க, அணுவாயிருங்க.
ஆ. ம்.
நம்ம உடம்பு சிறுசாகும்போது நம்மளோட அந்த ஆற்றல் பெருசாகும். ஆற்றல்னால் நம்மளோட அந்த பிரபஞ்சத்தோட பூமியோட நம்ம பெருசாக தெரியுவோங்க. அதை விட தெரியும் பூமியெல்லாம் நம்மளுக்கு மிளகு மாதிரி இருக்கும். எனக்கெல்லாம் ஒரு டைம் தவத்தில் மிளகு மிளகாக தெரிஞ்சிச்சு. என்ன நம்மளை எங்கேயோ ஒரு மிளகு மிளகு அதுக்குள்ளே தான் நாம் வாழ்கிறோம் பூமிங்கிறது எனக்கு தெரியாது. அப்போ ஒரு உணர்வு பூர்வமாக இது என்னவா இருக்கும், நம்மளை சுற்றி நிறைய அது நம்ம அந்த அளவுக்கு ஆயிடுவோங்க. அது நிரந்தரமாக இருக்கிறதுக்கு நானே என்ன கற்றுக்கல, அந்த நிலையிலேருந்து டக்குன்னு வந்துடுவோங்க. வந்துட்டு அடுத்து அந்த நிலை போகிறோன்னா, ஒரு நிலை இறைநிலை அடையணும்னா தனிமை ரொம்ப முக்கியங்க. தனிமை முக்கியம்னா அந்த தனிமையில் கவலை கலந்துருக்கக்கூடாது ஒன்று. அப்புறம் நானுன்னு தேடல் கலந்துருக்கக்கூடாது. அப்புறம் நமக்கு வந்து சாதிக்கணுங்கிற எண்ணம் கலந்துருக்கக்கூடாது. இந்த மனமே கலந்துருக்கக்கூடாது அந்த தனிமைக்கு. அந்த தனிமையில் இருந்தால் நாம் வந்து அந்த நிலை இருக்கலாம். நம்ம கண்ணை மூடினா நமக்கு வேறு எண்ணமெல்லாம் வரும்போது நம்ம அந்த நிலைக்கு போகவே முடியாதுங்க. அது ஒரு நிலை, அதாவது அகத்தையே அற்று ஒரு நிலை போனால் தான் நம்ம அந்த இறை நிலை போக முடியும். அந்த நிலையில் நம்ம வந்து பார்க்கலாம். அப்போ வந்து அதிகாலையில் நல்ல ஞானம் இருக்குது, ஞானம் அறிவில் கண்டுபிடிக்கிறவங்க அதிகாலை சூரியனில் பார்த்திங்கன்னா 7 கோள்களை நீங்களே பார்க்கலாம். அதாவது சூரியன்லேருந்து சூரிய குடும்பத்தை நீங்களே பார்க்கலாம். எப்படி பார்க்கலாம்னா, அதிகாலையில் அந்த சூரியனை பார்த்துட்டு இப்படி கண்ணை மூடி, இப்படி கண்ணை ஒரு அந்த கூர்ந்து கவனிக்கணும். சூரியனை பார்த்துட்டு கண்ணை மூடின செகண்டே அந்த 7 கோளும் சின்னதாக நம்ம கண்ணில் தெரியும். அதிகாலையில் முதல் சூரியன் உதிக்கும் ப்ளூ கலராக இருக்கும். அப்போ அந்த 7 கோள் இருக்குங்க. 7 கோள்லேருந்து அந்த சூரியன் வந்து லிங்க் போனதெல்லாம் நமக்கு அப்படி கனெக்ட் ஆனதெல்லாம் தெரியும். பவர்ஸ் கோடு கோடு கோடாக தெரியும். ரொம்ப நாளாக இது என்னன்னே தெரியலை. அப்போ தான் நம்மளோட கோள்கள், ஏன்னா அதிகாலையில் நம்ம தூக்க நிலையில் இருக்கிறோம், நம்மளை உடலற்று மறந்துருக்கிறோம். அந்த நேரத்தில் நம்ம வந்து சூரியனை பார்க்க போகும்போது அப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம நினைப்பெல்லாம் நமக்கு வந்துடும். நம்ம மனுஷன்தான், நம்ம இப்படி தான் இருக்கிறோம் அப்படிங்கிறது. அது தியான நிலை, தவ நிலையில் இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி வரும்.